வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அப்படி என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஒரு மொக்கை கொடுக்குறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம வெண்பா குட்டி. வெண்பா குட்டிக்கு எப்படா இவ்வளோ தைரியம் வந்துச்சு, எங்கேருந்து வந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வெண்பா குட்டி தூங்கி எழுந்துச்சு நேராக கீழே வந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஹாலில் சோஃபாவில் நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. மல்லியம்மா மல்லியம்மா தேடிட்டு இருக்க வாண்டடா வாயை கொடுக்குறாங்க நம்ம ரஞ்சிதா. உன் மல்லியம்மாலாம் வீட்டை விட்டு போயிட்டா, அவ கிடையாது, இனிமே அந்த வில்லியம்மா தான், பார்த்து ஒழுங்கா இருந்திருக்கோம், இல்லைன்னா அடி பிச்சிடுவேன் அப்படின்னு ரஞ்சிதா சொல்ல, நம்ம வெண்பா குட்டி சிரிச்சுக்கிட்டே அவங்க முன்னாடி கெத்தா மாசா ஸ்டைலா கிளாஸா வந்து அந்த டேபிள் இருக்கு பார்த்தீங்களா முன்னாடி, அந்த டேபிள் மேலே ஏறி அப்படி உட்காந்துக்கிட்டு, என்ன சொல்றீங்க மல்லியம்மா போயிட்டாங்களா? ஆமா அப்படின்னு சொன்னோன்னே சிரிக்கிறாங்க. என்னடி கொழுப்பா, இனிமே நாங்க தான் உன்னை பார்த்துக்கணும், அவ போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே நம்ம வெண்பா குட்டி சொல்றாங்க, அப்படியா, சரி சரி ஓகே ஓகே, எனக்கு பசிக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்க, என்ன பசிக்குது எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு கலாய்க்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா கேட்க, இது கூட தெரியலையா அப்படின்ற மாதிரி நம்ம வெண்பா குட்டி சிரிக்கிறாங்க. ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம அரவிந்துங்க மல்லியை பார்த்துட்டு எங்கே போறீங்க என்னன்னு சொல்லி சண்டை போட்டு திட்டிக்கிட்டி கூப்பிட்டு வராங்க. ஆனால் ரயில்வே ஸ்டேஷன்ல என்னை இறக்கி விடுறதா இருந்தா சொல்லுங்க, நான் வரேன், இல்லைன்னா நான் வர மாட்டேனே அப்படின்னு நம்ம ரஞ்சிதாவை பார்த்து, சரி விஜயை பார்த்து நம்மளோட மல்லி சொல்ல, இதெல்லாம் கேட்டோடனே நம்மளோட விஜய் அரவிந்த் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா வேற வழி இல்லை, ஸோ சமாளித்து கூப்பிட்டு போவோன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போய் பெரிய பிரளயமே உண்டாயி ஒரு மாசா கிளாஸாக சீன்லாம் போயிட்டு இருக்குங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்த நாள் திட்டம் என்னென்னு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். நம்ம மல்லியை வீட்டை விட்டு அனுப்பலாம்னு சொல்லிட்டு ரஞ்சிதா ராஜேஸ்வரம் பயங்கரமாக பிளான் போட்டு வச்சிருக்காங்க. ஆனால் பட் அந்த பிளான் எதுவுமே நடக்காது. எல்லா பிளானும் மொக்கையாக சொக்கையாக போக போகுது. நம்ம மல்லி அதே வீட்டில் பர்மனெண்ட்டாக ஸ்டே பண்ண போகிறாங்க. ஆமாங்க, அது எப்படி உனக்கு தெரியுங்க கேட்குறீங்களா? நம்ம விஜய் சொல்லிட்டாருங்க, Malli it is good Malli. So அவங்க வெண்பா குட்டிக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் வெண்பா குட்டியோட வருங்காலத்தை கருத்தில் கொண்டு மல்லியுமே இந்த வீட்டில் தான் இருப்பா அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே ரஞ்சிதாவுக்கு ராஜேஸ்வரிக்கு அல்ல இல்லை அப்படியே புலம்பிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் மல்லி அதுக்கப்புறம் வெண்பா குட்டி எல்லாரும் அந்த வீட்டில் ஜம்முன்னு கும்முன்னு விஜய் கூட சந்தோஷமா இருப்பாங்க. நம்மளோட அரவிந்த் சொன்ன மாதிரி விஜய் வந்து மல்லியை லவ் யூன்னு சொல்ல வைக்கிறேன்னு அவர் வாக்கு கொடுத்துருக்காருங்க. அந்த வாக்குப்படி நடக்கலை நான் மட்டும்தான் மல்லி வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு நம்ம மல்லிகிட்ட நம்ம அரவிந்த் சத்தியை வாங்கிட்டார். அந்த சத்தியத்துக்காக அரவிந்த் போராட போறார். இந்த போராட்டத்துக்கு நடுவில் வேற என்னென்ன புதுசாக நடக்க போகுது வரப்போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கிறேன். அது வரைக்கும் என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்போர்ட், லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்போர்ட், லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் this is ever Arul. சரி வாங்க, நம்ம சேனல்ல இருந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. எனவே என்னோட வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.